மக்களே, அடுத்ததான் நம்ம Cars Catalyst சேனலில் பார்க்க போகிற கார் இந்த tata safari stealth edition தான். ஸோ இந்த ஸ்டெல்த் எடிஷன் பற்றி பேசணுன்னா இப்போ புதுசாக இந்த ஸ்டெல்த் எடிஷன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. ஸ்டெல்த் எடிஷன்னா வேறு எதுவும் இல்லை, டாட்டாவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட் பிளாக் எடிஷன் தான் இப்போ அதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட யூனிட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா two thousand seven hundred units மட்டும் ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓவரால் இந்தியாவிலே two thousand seven hundred units மட்டும்தான் சேல் ஆக போகுது. நீங்கள் இந்த வண்டி புக் பண்ணணுன்னா குருதேவ் மோட்டார்ஸ் இங்கே அரும்பாக்கம் ஷோரூம் வந்து நீங்கள் டெஸ்ட் டிரைவ்ஸ் அண்ட் புக்கிங்ஸும் வந்து பண்ணலாம். ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு ஒரு பிக் ஷவுட் அவுட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டாடா சஃபாரியோட ஸ்டெல்த் எடிஷன் ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃபுல்லி கனெக்டட் டிஆர்எல்ஸ். ஸோ சஃபாரியில் இருக்கிற மாதிரியே அதே ஃபீச்சர்ஸ் தான். இந்த யூனிக்காக இருக்கிற ஒரே விஷயம் இந்த matte matte edition. So fully connected D R Ls வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சைடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே ஃப்ளோட் இண்டிகேட்டர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பை ஃபங்க்ஷனலாக வந்து அது வந்து ஆக்ட் ஆக போகுது. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏரியான ஒரு ஏர் கிரில்லுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிளாக் அண்ட் டாட்டாக்கான அந்த லோகோவுமே வந்து டீக்ரோம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார்ஸுமே இப்போ வந்து வந்துடுது. கீழேயுமே அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக உள்ள லைன்ஸில் உங்களுக்கு இந்த ஏடாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக A D A S level two with speed சென்சிங்குமே வந்து வந்துடுது. ஸோ ரேடாருக்கான அந்த ஆப்ஷன் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு மற்ற கேமராக்கான எலமெண்ட்ஸ் எல்லாமே அங்கே உங்களுக்கு விண்ட்ஷீல்டில் வந்து வந்துடும். ஸோ ஏடாஸ் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்போ அதோட ஹெட்லைட் யூனிட்ஸ்க்கு வரலாம். ஸோ ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அதுலேயுமே சஃபாரிக்கான அந்த பேஜிங் வந்து சென்டரில் இந்த இடத்துல ஹெட்லைட்டுக்கும் ஃபாக் லேம்புக்கும் நடுவில் சஃபாரிக்கான பேஜிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸுமே வந்து ப்ரொஜெக்டர் ஃபாக் லேம்ப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது எல்இடிஸில். அண்ட் டேர்ன் ஃபங்க்ஷனுமே வந்து உங்களுக்கு கார்னரிங் ஃபங்க்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு அந்த ஏர் டேம்ஸுமே வந்து இங்கேயுமே வந்து கொடுத்துருக்காங்க எஃபிஷியன்சி க்ரியேட் பண்ணுறதுக்காக. அண்ட் அண்டர் the hood வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து two litre Kryotec turbocharge diesel engine. So இது ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் வந்து பார்த்தீங்கன்னா one seventy P S of power and three fifty newton metre of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகுது. அண்ட் நல்ல ஒரு வெயிட்டான ஒரு வண்டினே சொல்லலாம். ஃபைவ் ஸ்டார் என்கேப் ரேட்டிங் கொண்ட ஒரு கார், சேஃபஸ்ட் கார்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். இதோட ப்ரைஸிங் என்னென்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா thirty four lakhs and seventy thousand கிட்ட வருது. Almost thirty five lakhs on road வந்து இதை வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்துட்டோம். இதோட மேசிவான அந்த தோற்றம் தான் இந்த சஃபாரிக்கே உரிய ஒரு யூனிக்னஸ். அண்ட் நீங்கள் இந்த பானட் ஹூட்ஸில் வந்து பார்க்கலாம், நல்லா அந்த போல்ட் ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வந்து automatic headlamps and automatic வைப்பர்ஸுமே வந்து வரப்போகுது. ஃப்ரண்ட்டில் இந்த கார்னிஷ் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் ஒரு கார்னிஷ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த காரோட ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்கணும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஸ்டெல்த் எடிஷன் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எதனால நீங்கள் வந்து இதை புக் பண்ணீங்க அப்படின்னு. ஸோ இப்போது இதோட சைட் ப்ரெசன்ஸ் போயிட்டு என்ன மாதிரியான டிசைன் சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஸோ டாடா சஃபாரியோட ஸ்டெல்த் எடிஷன் பார்த்துட்ருக்கோம். அதோட சைட் ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டெல்த்துக்கான அந்த மேஸ்காட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைடில் அந்த மேட் ஃபினிஷ் அகைன் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வீல் ஆர்ச்லேயுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒன்று ரெண்டு, ஸோ ரெண்டு போல்டான அந்த லைன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஷோல்டர் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா மஸ்குலராக வந்து காமிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த டிசைன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ்க்கான அந்த வீல் ஆர்ச்சுமே வந்து இருக்குது. ஸோ அந்த பிளாக்கோட இருக்கிறனால உங்களுக்கு அவ்வளோ தெரில. பட் ஆனால் இதில் வந்து ஒரு மேட் ஃபினிஷ் அகைன் அந்த பிளாஸ்டிக் கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டீன் இன்ச்க்கான அலாய் வீல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து two forty five fifty five R nineteen இன்ச்க்கான alloy wheels இந்த ஸ்டெல்த் எடிஷனுக்கே வந்து கொடுத்துருக்காங்க. Full black alloy wheels and அதுலேயுமே டாட்டாக்கான பேஜிங் வந்து டீக்ரோம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆல் வீல் டிஸ்க் பிரேக்ஸுமே வந்து வந்துடுது. ஸோ இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா almost four point seven meters and இதோட வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ், இதோட ஹைட் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடு ஓஆர்விஎம்ஸில் வந்து உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் அண்ட் அது கூடவே உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட சைட் கேமரா வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அகைன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூஃப் ரெயில்ஸ் வந்து கிடைக்குது. ஒரு பேனோராமிக் சன்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனாவுமே பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதில் பி பில்லர்ஸ் எல்லாமே வந்து டீக்ரோம் பண்ணி இதில் கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு டோர் ஹேண்டில்ஸ் வந்து கீழே சென்ட்ரிக்கான அந்த டோர் ஹேண்டில்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது பாடி கலர்லேயே. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் கீ ஃபாகுமே கொடுக்குற மாதிரியான அந்த இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஃபிசிக்கலாகவும் கீ ஃபாக் வந்து போட்டுக்கலாம். ஏடாஸ் லெவல் டூவோட அந்த சைடு மிரர்ஸில் வந்து உங்களுக்கு சைடில் எந்த வண்டி வந்தாலும் ஒரு வார்னிங் சிங்கிள் சிம்பிள் காமிக்கல. ஸோ அதுக்கான அந்த இதுவுமே வந்து இந்த சைடு மிரர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சஃபாரிக்கான பேஜிங் அகைன் இந்த இடத்துல வந்து அந்த மேஸ்காட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த சைட் ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு ஆக்சசரிஸாக வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ காரோட வராது, இது வந்து ஆக்சசரிஸ், நீங்கள் வேணும்னா ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அகைன் உங்களுக்கு இந்த விண்டோ கார்னிஷில் வந்து ரப்பர் கார்னிஷ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எதுவுமே வந்து உங்களுக்கு குரோம் ஸ்ட்ரிப்பே வந்து வராது. ஸோ இதை நம்ம ரியர் ப்ரெசன்ஸ் போயிட்டு இதோட நம்ம பார்க்கலாம். சஃபாரியோட பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பூட் வந்து பூட் ஸ்பேஸ் வந்து இல்லை, இவ்வளோ தான். இது வந்து ஒரு சிக்ஸ் சீட்டர் எடிஷன் அப்படிங்கிறனால நீங்கள் பேக் சீட்ஸ் ரெண்டுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஒரு four twenty litres of boot ஸ்பேஸுமே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அப்படியே இந்த பக்கம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டுவெண்ட்டி லிட்டர்ஸ்க்கான ஒரு பூட் ஸ்பேஸ், அதாவது ரெண்டு சீட்டையும் நான் ஃபுல்லாக ஃபோல்ட் டவுன் பண்ணிக்கலாம். அண்ட் சென்டரில் இருக்கிற சீட்ஸுமே வந்து கேப்டன் சீட்ஸுமே ஃபுல்லாக ஃபோல்ட் டவுன் பண்ணால் eight hundred plus litres of boot ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃப்ளாட்டன் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜை கூட ஏற்றி உள்ளே வைக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். அண்டு இதில் வந்து உங்களுக்கு அசாட்கான ட்ரையாங்கிள், இதிலேருந்து அப்படியே நீங்கள் வந்து அந்த ஜாக் எல்லாமே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களோட ஸ்பேர் வீல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இருக்கும், இது வந்து இதுக்கு கீழே இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஹசார்ட்கான ட்ரையாங்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உள்ள லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே சப் ஊஃபர்ஸ்க்கான அந்த மவுண்ட் வந்து உள்ளே இருக்குது. ஸோ ஜேபிஎல்கான சப் ஊஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறனால ஈஸியாக நீங்கள் வந்து எதுனாலும் லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பூட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸ்டர் கண்ட்ரோலுமே வந்து கொடுத்துருக்காங்க இப்போது. ஸோ சும்மா நீங்கள் ஃபுட் வச்சு நீங்கள் ரெண்டு ஸ்வாப் பண்ணிங்கன்னா கையில் ஏதாவது லக்கேஜ் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஓப்பன் ஆக போகுது. அண்ட் இதில் வந்து எலக்ட்ரிக் டெயில் கேட் அப்படிங்கிறனால ஜஸ்ட் இந்த பட்டன் ப்ரெஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதை இப்படி பிடிச்சிட்டோன்னா திருப்பியும் வந்து ரிவர்ஸில் வரப்போகுது, ஆட்டோமேட்டிக்காக அதோட பொசிஷனுக்கே வந்து போயிடும். அண்ட் அகைன் இது வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ எஸ், இது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ சஃபாரியோட ரியர் ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு ஸ்பாய்லருக்கான presence, high mount stop lamp, washer, wiper, defogger lines வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிங்கம், புலி, அப்புறம் அதோட குட்டீஸ் இருக்கிற மாதிரியான அந்த ரெப்ரசன்டேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து connected L E D tail lights as usual சஃபாரியில் இருக்கிற மாதிரி. இதில் welcome function and good bye ஃபங்க்ஷனுமே இருக்குது. ஸோ இப்போ நான் அன்லாக் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து இது வந்து welcome function, lock பண்ணேன்னா உங்களுக்கு ஸோ இது வந்து குட் பை ஃபங்க்ஷன். ஸோ இப்படி வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி. ஸோ திருப்பி இப்போ லாக் அன்லாக் பண்ணிட்டேன். இதில் வந்து டாட்டாக்கான பேட்சிங் வந்து அகைன் டீக்ரோம் பண்ணியிருக்காங்க. ரியர் கேமரா வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. So three sixty degree camera இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி ரியர் கேமரா வந்து இங்கே இருக்குது. சஃபாரிக்கான பேட்சிங், அந்த பேட்சிங்குமே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டீக்ரோம் பண்ணி கிளாஸ் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியரில் உங்களுக்கு ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பம்பர்ஸ் வந்து இந்த கார்னிஷுமே வந்து கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் நல்லா இந்த ஸ்லாட்ஸோட கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே நல்லாயிருக்கு. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ், அதே மாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் பல்ப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பல்ப்ஸில் கிடைக்குது. இது மட்டும் உங்களுக்கு எல்இடி யூனிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் நான் சொன்ன மாதிரி கெஸ்டர் கண்ட்ரோல் சொன்னேன் இல்லையா? ஸோ ஸோ ஜஸ்ட்டு இதை நான் வந்து ஸோ இப்போ நான் பண்ணேன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆக போகுது. அண்ட் அதே மாதிரி இதுலேயுமே வந்து சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் லாங் ப்ரெஸ் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து ரிமோட்லேயே வந்து இந்த பூட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ், இது அதோட ரியர் ப்ரெசன்ஸ். அப்படியே நம்ம இதோட இன்டீரியர் வந்து நான் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து காமிக்கிறேன். ஸோ வாங்க இதோட இன்டீரியர் போய் பார்க்கலாம். ஸோ ஸ்டெல்த் எடிஷனோட இன்டீரியர் பார்க்கலாம். உள்ளே போனாலே இந்த டோரே வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது. ஸோ டோர் வந்து அழுத்தி க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் அந்த டோர் தட்டுமே நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ உள்ளே நான் போகிறேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சீட்ஸ் வந்து காமிச்சிடறேன். So six way power adjustable and three memory சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four way seats with boss மோடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கான சுவிச்சஸ் வந்து இதில் வந்து பார்க்கலாம். ஸோ பாஸ் மோட் வந்து நீங்கள் பின்னாடி இருக்க பேசஞ்சர்ஸ் வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வென்டிலேட்டட் சீட்ஸுமே ரெண்டு சைடுமே வந்து கிடைக்குது. அதுக்கான சுவிட்ச் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் உள்ளே போகிறேன். இன்க்ரெஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ டோரோட தட்டு அகைன் நீங்கள் வந்து பார்க்கலாம். So auto foldable O R V Ms, electric adjustable ஓஆர்விஎம்ஸ்குள்ளே இந்த செட்டிங்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து க்ரோம் டோர் ஹேண்டில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு இன்னொரு ஹேண்டிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. So all four power windows and இங்கேயுமே வந்து சாஃப்ட் டச் பேடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாயர் இன்டீரியர் அப்படின்னு சொல்கிறாங்க, கார்பன் நாயர் இன்டீரியர். ஸோ இந்த சீட்ஸுமே அதை பேஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க, கார்பன் நாயர் இன்டீரியர். அண்ட் இதை நான் வந்து இப்போது இக்னிஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எஸ், டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் கொண்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். அண்ட் இது வந்து தேர்ட்டி ஒன் சென்டிமீட்டர்ஸ் ஒரு ஃபுல்லி டிஜிட்டல். ஸோ அகைன் இதில் இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஒன் சென்டிமீட்டர் இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் கிளஸ்டர் மட்டுமே. ஸோ இதில் வந்து ஆர்கேட் அப்படிங்கிற ஒரு ஆப்புமே இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவிஸில் வந்து ஆர்கேட் டாட் இவி அப்படிங்கிற ஆப் வந்து டாடா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஐசிவி இன்ஜின்ஸ்க்குமே ஆர்கேட் அப்படிங்கிற ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஹாட் ஸ்டார், யூடியூப் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுவும் பார்க் பண்ண மோடில் மட்டும்தான், ரன்னிங்கில் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அது யூஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதில் வந்து எயிட் ஸ்பீக்கர்ஸ் வித் சப் ஊஃபர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. Five speakers, four tweeters and ஒரு சப் ஊஃபர் வந்து கொடுத்துருக்காங்க ஜேபிஎல்லேருந்து. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அந்த ஈக்குவலைசர் எல்லாமே. அண்ட் அதே மாதிரி ஒயர்லெஸ்ஸாக ஒயர்லெஸ்ஸாக உங்களுக்கு ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோலுமே வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இது வந்து சிங்க் பண்ணுறது எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏக்யூஐ இண்டெக்ஸ் அதுவுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். பியூரிஃபிகேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. வேணா ஆன் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஆஃபும் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டேஷ்போர்ட் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்டிக் டச்சில் உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பூட் ஓப்பன் பண்ணால் இதிலே பண்ணலாம். உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்க்கலாம். டூ டி த்ரீ டி எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சுற்றி த்ரீ டியில் வேணுன்னா நீங்கள் அந்த ஃபுல் காரையுமே வந்து பார்த்துக்கலாம். பக்கத்தில் யார் நிற்காங்கன்னு எல்லாமே வந்து காமிக்குது. அண்ட் இது வந்து ஃபாக் லேம்ப்ஸ் ஆன் ஆஃப் உள்ள அந்த சுவிட்சு. So rear fog, front fog and அதே மாதிரி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் செட்டிங்ஸ்குள்ளே அந்த ஃபிசிக்கல் செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மிச்சம் எல்லாமே வந்து ஹாப்டிக் டச்சில் தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒவ்வொன்றா டச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். எஸ், ஸோ இப்போ நான் வந்து குறைச்சிட்டேன். அண்ட் இதுதான் இதோட இன்டீரியர். ஃப்ரண்ட் டேஷ்போர்டில் இந்த ஆம்பியன் லைட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம், ரொம்பவே கூலாக இருக்குது. அண்டு நிறைய ஆம்பியன் லைட்ஸ் கலர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நான் வந்து டிஸ்பிளேல வந்து கொடுக்குறேன். ஸோ ஜேபிஎல்கான அந்த ட்வீட்டர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டுலுமே ஆட்டோடிமிங் ஐஆர்விஎம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹியூஜ் பேனராமிக் சன்ரூஃப்மே வந்து கிடைக்குது. அண்ட் அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. அப்படியே இந்த சென்டர் கன்சோலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரைவ் மோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வாட்டரி நாபில் அது வந்து ஃபுல்லாகவே க்ரோமில் தான். ஸோ அதில் வந்து நர்லிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஈகோக்கான அந்த பட்டன் வந்து கிடைக்குது. Sport mode and hill descent கண்ட்ரோலுக்கான சுவிட்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக மூணு மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிரான்ஸ்மிஷன் பற்றி பேசணும்னா இதில் வந்து சிக்ஸ் ஸ்பீடு ஏடி டார்க் கன்வெர்ட்டருமே வந்து கொடுக்குறாங்க. அண்ட் சிக்ஸ் ஸ்பீட் மேனுவலுமே வந்து கிடைக்குது. செவன் சீட்டர்னு மட்டும் போனீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் மட்டும்தான். ஸோ இது வந்து சிக்ஸ் சீட்டர் கேப்டன் சீட்ஸோட உள்ளது. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி அகைன் பாஸ் மோட், சென்டரில் ஆம்ரெஸ்ட், இது வந்து ஸ்லைடிங்காக இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவா அதுவுமே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதில் twelve volt charging socket and உள்ளே வந்து கூல்டு க்ளோ பாக்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க இதை. அண்ட் அதே மாதிரி ஸோ அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு யூஎஸ்பி சாக்கெட்டும் ஒரு இன்னொரு யூஎஸ்பி சாக்கெட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. கப் ஹோல்டர்ஸ் வந்து கிடைக்குது. அண்ட் இதில் வந்து பார்க்கிங்குள்ளே அந்த எலக்ட்ரிக் சுவிட்சு, ஆட்டோ ஹோல்ட் ஃபங்க்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க ஃபுல் கிளாஸ் ஃபினிஷில். ஸோ ரியரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சன் பிளைண்ட்ஸுமே வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மேனுவலாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி. அண்ட் இங்கே ஜேபிஎல்கான ட்வீட்டர்ஸ் வந்து கிடைக்குது. நல்ல ஒரு door handles, again chrome door handles வந்து கொடுத்துருக்காங்க. Power windows, bottle storage and இது வந்து ஃபோன் ஹோல்டர்ஸுமே பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ்க்கான அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்டு வெண்டிலேட்டட் சீட்ஸ் இருக்கிற மாதிரி இதில் ரியர்லேயுமே வந்து வெண்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே நீங்கள் வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல டச் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து பார்க்கலாம், வெண்டிலேஷன் சீட்ஸ்க்குள்ளே அந்த சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸோ அப்படியே ரியர் சீட்ஸ் போனோன்னா உங்களுக்கு இங்கே வெண்டிலேட்டட் சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போக பின்னாடியும் உங்களுக்கு வெண்டிலேட்டட் சீட்ஸ், இது வந்து கேப்டன் சீட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து விங் ஷேப்டு ஹெட் ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் ஹெட்டை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிற மாதிரி, நல்லா தூங்கிட்டு போகிறப்ப ரெண்டு சைடும் ஆடாத மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா குஷண்டாக இருக்குது. இன்க்ரெஸ் வந்து பார்ப்போம். நல்லா ஸ்கூப் அவுட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறனால உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ இன்னுமே நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஹெட் ரெஸ்ட் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் நீங்கள் யூஸ்வலாக இப்படி தூங்கும் போது இந்த மாதிரி சைடில் போவீங்க, பட் ஆனால் இது நல்லாவே பிடிச்சி வச்சுக்கும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகைன் ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க வித் ஹேண்டில்ஸ். லைட்ஸ் வந்து எல்இடிஸில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி இந்த சைடுமே ரியர் வந்து ஃபுல்லாக வந்து கிட்ஸுக்கு தான். நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுதான் இதோட நீ ரூம். ஸோ கம்மியாக தான் இருக்கும். இது நல்லா ரெக்ளைன் பண்ணியும் வச்சுக்கலாம், நல்லா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி. ரியரில் உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கப் ஹோல்டர்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதில் சார்ஜிங் சாக்கெட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அதோட ரியர் ப்ரெசன்ஸ். ஃபுல்லாக இன்டீரியர் நான் வந்து காமிச்சிடுறேன். ஸோ இதான் அதோட ஃப்ரண்ட் இன்டீரியர் டேஷ்போர்ட். ஸோ அப்படியே இதோட ரிமோட்டுமே வந்து வச்சு காமிச்சிடுறேன். Lock, unlock. So இது வந்து ஃபாலோ மீ ஹெட்லாம்புக்குள்ளே சுவிட்சு. நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெட்லாம்புமே வந்து ஆன் ஆகும் குறிப்பிட்ட செகண்ட்ஸ் வரைக்கும். இது வந்து நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாம் உங்கள் பூட்டை. ஸோ எலக்ட்ரிக் டெயில் கேட்னால இதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ tata safari stealth எடிஷனோட ஃபுல் ரிவ்யூ நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம Cars Catalyst சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங் this video. Until then it's bye from G J. Thank you.